அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று திருப்பந்தைநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர், பந்தநல்லூர் அப்படிம்பாலே அதுதான். பரதநாட்டியத்தில் கூட பந்தநல்லூர் பாணிம்பா. பந்தநல்லூரில் நிறைய நாட்டிய குருக்கள் நாட்டியாச்சாரியர்கள்லாம் இருந்தா. அவா பாணியில் ஆடுறது பந்தநல்லூர் பாணிம்பா, கலாக்ஷேத்ரா பாணிம்பா. இந்த மாதிரி இந்த பந்தநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர், இது வந்து எங்கே இருக்குன்னா மாயவரத்துக்கும் திருப்பனாந்தா திருப்பானாந்தாள் அப்படி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அதுக்கும் நடுவில் இருக்குது. அதாவது மாயவரத்துலேருந்து இருபது கிலோமீட்டரில் அந்த மாய மாயவர மாயவரம் திருப்பனாந்தாள் அந்த ஊருக்கு அந்த ரூட்டில் இருக்குது பந்தநல்லூருங்கிறது. பந்தநல்லூரில் சுவாமி பேர் வந்து பெரிய பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சுவாமி பேர் வந்து பசுபதிநாதர், பசுபதீஸ்வரர். அம்பாள் பேர் வேணுபுஜாம்பிகை. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் ஒரு அந்த கோவிலில் சன்னதிகள் இருக்கும் இல்லையா, எல்லாம் சண்டிகேஸ்வரர் இருப்பார், எல்லாம் இருக்கும் இல்லையா. அதில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் சிவன் கோயிலில். நமக்கு தெரியும் இல்லையா சிவன் கோயிலுடைய அந்த அந்த ஒரு தோற்றம் அமைப்பு. அதில் வந்து விஷ்ணு துர்கைன்னு இருக்கும் சில கோவில் இல்லையா, எல்லா கோவிலையும் இருக்கும் விஷ்ணு துர்கை, துர்கைன்னு இருக்கும் இல்லை விஷ்ணு துர்கைம்பா. அந்த விஷ்ணு துர்கை அந்த கோவிலில் என்னாச்சு, இந்த விஷ்ணு துர்கைக்கு கண்லேருந்து அப்படியே கண்ணீர் வந்துட்டே இருக்கு. திடீர்னு கண்கள்லேருந்து ஒரு மாதிரி நீர் கசிகிற மாதிரி இருக்கு. இந்த விஷ்ணு துர்கைக்கு பூஜை பண்ணுற அந்த சிவாச்சாரியார், அந்த சிவாச்சாரியாருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் பேர் வந்து ஜெகதீஷ சிவாச்சாரியார்னு பேர். அப்போ இருந்தார். அவருக்கு என்னடா துர்கைக்கு கண்ணில் தண்ணி கண்ணீர் வருதேன்னு ஒரே ஆச்சரியம் அவளுக்கு. என்னாச்சு, என்னாவது த தப்பு நடக்கிறதா கோவிலில், என்ன தப்பு பண்ணுறோம், ஏன் வந்து துர்கையோட கண்ணில் தண்ணீர் கண்ணீர் வருது, இது ஆகாதே அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஒரே ஒரே குழப்பமாக இருக்குது சிவாச்சாரியார்களுக்கு நடுவில். முன்னே என்ன பண்ணுறார், ஒரு கன்னியா குழந்தைய உட்கார வச்சு அந்த கன்னியா குழந்தைக்கு இந்த நவாட்சரி பூஜை அந்த ஜபங்கள்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுறார். அந்த அம்பாள் அந்த குழந்தைய அம்பாளை ஆவாகனம் பண்ணி பண்ணுறார். இதில் ஏதாவது தெரிய வருமான்னு. இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு அந்த குழந்தைகிட்ட உனக்கு ஏதாவது தோணித்தாமா, உனக்கு ஏதாவது தெரியுதா, ஏன் அம்பாளுக்கு வந்து கண்ணில் தண்ணி வருது? எனக்கு அந்த குழந்தை சொன்னாலாம் அந்த அம்பாள் வந்து அந்த அம்பாளை இது குரல் கேட்ட மாதிரி இருக்குது, என் பாரத்தை குறைங்கோ என் பாரத்தை குறைங்கோன்னு சொன்ன மாதிரி இருக்குன்னு அந்த அந்த கன்னியா குழந்தையா உட்காண்ட குழந்தை சொல்கிறது. எனக்கு இப்படி காதில் விழுந்ததுன்னு. அந்த குழந்தைய பூஜையில் அம்பாளா ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ண உடனே அந்த குழந்தைக்கு இது காதில் விழுறது, என் பாரத்தை குறைங்கோ என் பாரத்தை குறைங்கோ. இது என்னடா பாரம் என்ன இருக்குது அம்பாள் கிட்ட, என்ன பாரம் இருக்குது ஒன்றும் புரியலை அவளுக்கு. சரி, இதுக்கு ஒரே தீர்வு ஜெகத்குரு சர்வங்கன், அவர் அவர்கிட்ட கேட்டாதான் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு அவளுக்கு தெரியாதான். அதனால் அவள் காஞ்சிபுரம் போகிறா. சிவாச்சாரியாள்லாம் இந்த ஜெகதீஷ சிவாச்சாரியாரும் போகிறார். போய் பெரிய உக்காண்டிருக்கான். இவன் நமஸ்காரம் பண்ணுறா. எந்த கோவில்? அவளை பார்த்தாலே சிவாச்சாரியார்னு தெரிஞ்சு போய்டுறது. எந்த ஊ எந்த கோவில், எந்த ஊர் நீங்கள்லாம் அப்படிங்கிற. பந்தநல்லூர்லேன்னு வந்திருக்கோம் பெரியவா நாங்கள். ஓ, மாயவரத்து பக்கத்தில் இருக்க எதுவா அப்படிங்கிறான். ஆமாம் பெரியவான்னு. அப்புறம் பிரசாதத்தை கொடுக்குறாவா சிவாச்சாரியார்லாம் கோவில்லேருந்து பிரசாதத்தை கொடுக்குறா. பெரியவா எடுத்து தலையில் இட்டுக்கிறா. என்ன சமாச்சாரம் என் அப்படிங்கிறா பெரியவா. இல்லை ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்குறா பெரியவா. இல்லை எங்கள் கோவிலில் விஷ்ணு துர்க சன்னதி இருக்குது, அதில் வந்து அம்பாள் கண்லேருந்து நீர் கசிகிற மாதிரி இருக்குது, என் பாரத்தை குறைங்கோ என் பாரத்தை குறைங்கோங்கிற, என்னன்னு புரியல, என்ன பாரம் அம்பாளுக்குன்னு எங்களுக்கு புரியல, பெரியவாதான் தெளிவு கொடுக்கணும் அப்படிங்கிறான். பெரியவா அப்படி யோசிக்கிறா. அப்படியா அப்படிங்கிறா. உடனே பக்கத்தில் இருக்கிற அணுக்கத்தொண்டரை கூப்பிட்டு ஒரு கங்கை குடத்தை எடுத்துன்னு வர சொல்கிறான். ஒரு குடம் கங்கை, அந்த கங்கை அந்த குடத்தை அவர்கிட்ட கொடுங்கிறான். இதை ஸ்நானம் பண்ணுங்கோ துர்கைக்கு, நவாட்சரி மந்திரம் சொல்லி இந்த ஸ்நானத்தை பண்ணி வைங்கோ, அபிஷேகம் பண்ணுங்கோ அம்பாளுக்கு அப்படின்றா பெரியவா. சரி பெரியவா உத்தரவுன்னு அதே மாதிரி அந்த கங்கையை எடுத்துன்னு போகிறா. கங்கையால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறா. அப்புறமா எல்லா அபிஷேகமும் பண்ணுறா. அப்புறமா பண்ணி எல்லாம் பண்ணோடனே அம்பா திருப்பி வர்ற பண்ணினியான்ற பண்ணினோம்.
அப்படி வந்து அம்பாளுக்கு கொஞ்சம் அந்த நீர் கசியறது கொஞ்சம் நின்ன மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற. அப்படியா அப்படின்ட்டு சித்த யோஜனை பண்ணுறான். அப்புறம் அம்பாளோட தலைக்கு மேலே இருக்கிற தளம் அது சரியா இருக்கும்னு பார்த்தியோ, அம்பாள் தலையில் விழுந்திருக்கோ பாரு அப்படிங்கிற. அம்பாள் தலையில் அந்த தளம் அழுத்துறதோன்னு பாருங்க. அம்பாள் ஒரு சன்னதி இருக்கும் துர்கைக்கு, இப்படி மேலே வந்து ஒரு இது இருக்கும் இல்லையா, அது அப்படியே அம்பாள் அம்பாள் தலையை அழுத்துறதோன்னு பாரு அப்படிங்கிற. எப்பேற்பட்ட ஒரு ஞானம் பாருங்க பெரியவாளுக்கு, நமக்கு தோணுமா அதெல்லாம்? சிவாச்சாரியாருக்கு சந்தே, பெரியவா சொன்னது எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மாதிரி இது உடன்பாடு இல்லை. நம்ம தான் தினம் பூஜை பண்ணுறவன், அந்த தளம் எப்படி இறங்கின மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு, எப்போது அப்படி இப்படி தளம் எப்படி இறங்கும் அம்பாள் தலைமையில் அப்படின்னு அவருக்கு இருந்தாலும் பெரியவா சொல்கிறாளே, சரி பெரியவா நான் பார்க்குறேன், பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் போய் திருப்பியும் கோவிலுக்கு போய் ஒரு நூலை எடுத்து, இதெல்லாம் பெரியவா சொன்ன ஐடியா தான், நூலை எடுத்து அம்பாள் தலையில் விட்டு பாரு, தளம் அழுந்துறதான்னு பாருன்னு இதையும் பெரியவா தான் சொன்னான். சரின்ட்டு இந்த நூலை எடுத்து அம்பாள் தலையில் இப்படி விடுறா. விட்டா போகவே இல்லை. போய் இந்த பக்கம் வரணும் இல்லையா, அந்த தளம் கேப் இருக்கான்னு பார்க்குறதுக்கு பார்த்தா அது போகவே இல்லை, இப்படி வரல, இப்படியே நிற்கிறது, போக முடியல. அம்பாள்கிட்ட அந்த தளம் வந்து அம்பாள் தலையை இப்படி அழுத்துறது துர்கையை. எங்கே எங்கேயோ விட்டு போயிருக்கு மேலே, அதில் இது வந்து இறங்கியிருக்கு, இறங்கி அம்பாள் தலையில் இறங்கி எடுத்து இது இந்த தளம் அம்பாளுக்கு போட்ட அந்த அந்த ஆர்ச்சா என்னன்னு தெரியல, ஒரு ஒரு இதுலக்குள்ளே தானே இருக்கிற மாதிரி இருக்கும், அது அப்படியே இறங்கியிருக்கு துர்கா சைடில். ஆஹா, இது இறங்க இப்போ உள்ளே போகலையே நூல் அப்படின்னா அந்த அந்த அங்கே கேப் இல்லைன்னு அவள் புரிஞ்சுண்டுறான், அழுந்துருது அம்பாளுக்கு. ஆஹா, இதனால தான் அம்பாள் பாரத்தை குறைங்கோன்னு சொல்லியிருக்கா போல இருக்குன்னு அவளுக்கு ரொம்ப புரிஞ்சு அதுக்கப்புறம் அதை வந்து உடனே பெரியவாள்கிட்ட வந்து சொல்கிறா. இந்த மாமா பெரியவா அந்த தளம் அழுத்திட்டு தான் இருக்கு போல இருக்கு, நூல் வெளியில் வரலங்கிற. அதுதான் அப்படிங்கிறா பெரியவா, அதுதான் அம்பாள் பாரத்தை குறைங்கோன்னு சொல்லியிருக்கா. ஒன்று பண்ணுங்கோ, அந்த அம்பாள் விக்கிரத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு கட்டிட்டு அது நன்னா அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுங்கோ அப்படின்னு பெரியவா இதுக்கு தீர்வு சொல்கிறான். அதுக்கப்புறம் அதே மாதிரி எடுத்து அதை கட்டி அம்பாளை அங்கே பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணாலாம். அந்த பந்தநல்லூரில் நடந்த ஒரு சம்பவம். என்ன சிவாச்சாரியா எல்லாமே முழிக்கிறான், தினமும் பார்த்துட்டு இருக்கிற சன்னதி அம்பாள், அவளுக்கு என்ன ப்ராப்ளம் புரியல. ஆனால் பெரியவா இங்கே உட்காந்துட்டு அம்பாள் தளம் தலையில் அழுந்தறதா பாரு அப்படின்னு சொல்கிறான்னா எந்த அளவுக்கு அந்த பர பரபிரம்ம ஸ்வரூபம் எந்த அளவுக்கு அது வியாபித்திருக்கு. அதுவும் இல்லாமல் அம்பாளுக்கு ஒன்றுன்னா அவருக்கு புரியாதா? அவருக்கு தானே புரியும். அவருக்கு அது புரியறது. மற்றவாளுக்கெல்லாம் புரியலன்னு கூட அவருக்கு புரியாமல் இருக்குமா? அதுதான் அம்பாளுடைய வலி என்னங்கிறத உடனே புரிஞ்சுட்டு அதை நிவர்த்தி பண்ணுறார் மகாபெரிவா. அப்படி ஒரு அனுபவம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.